அண்ணன் நடனப்பே அச்சு ஆத்தத்தோ ஆத்தத்தே
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ள மொழி இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ள மொழி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போல் இருப்பேன்.
அண்ணன் நடப்பே
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு,
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன், ரோசா பூ வாங்கி வச்சேன்.
ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சு, ரோசா பூ வாடி இருச்சு அழகு பெண்டுகளா ராசாவை காணலையே. மாமா மாமா மாமா
ஏமா சொல்லுடி கொண்டாட்டாகரி. ஏ எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு ஆத்தாடி.
மாமா மாமா வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்து,
மாமி வருவாருன்னு மல்லாந்து படுத்திருந்தா
மல்லாந்து படுத்து இருந்து மாமாவை மாடு மிதிச்சிருச்சு.
எதுல
மாங்காயில மாடு மிதிச்சிருச்சு.
நீ படுக்க அவரதுக்கு பிடிக்குது.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ள போலி இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெண்டுகளா சினி வேலை போலி இருப்பேன். அப்பா நீங்களா?
ஏய், கண்ணை தொடச்சிட்டு பாத்துக்கல, டான்ஸ்காரக்குள்ள சூப்பர். அப்ப
அவருக்கு நான் டான்ஸா தெரியும் போல இருக்கு. எப்போ வந்திய? பத்தாம் தேதி.
அதானே.
ஆ உன் மகன் தானே, அப்புறம் அப்படித்தானே இருப்ப? உன்ன மாதிரி அழகாத்தானே இருப்ப? ஆமா, நீ ஒரு ஆள் போதும் நாடகத்தை ஓஹோன்னு கொண்டு போயிடுவிய. எங்கே போனாலும் வந்துடுவார். அப்புறம் போங்க, கண்ணுக்குட்டி அவுத்து விட்டாங்க. அப்போ
அழகு நல்ல அழகுல எப்படி இருக்க பத்தியா? ஏத்தா உன் வீட்டுக்காரர் என்ன வெளிநாடு போயிருக்கானா சொல்லு.
ஏ என்னப்பா?
வெளிநாடு என்ன அனுப்பியிருந்தா சொல்லு.
அப்போனா அடுத்தவன் குடியை கெடுத்துதான் உனக்கு பழக்கம்.
ஓட
ம்
அழகா பாரு, முன்னாடி பாரு, முன்னாடி திரும்ப அது சூப்பரா தான் இருக்கு.
ம் என்னப்பா
ஏத்தா போதுமே போதுமே. ஏய், ஏண்டி ஏண்டி இப்படி தெல்லாக்கா வச்சிருக்க?
என்னப்பா
இவ்வளவு தெல்லாக்கா இருக்குடி.
மேல
இதை பத்தி
சும்மா இருந்ததுல இப்ப எண்பது பாயிண்ட் நிக்குது மாமனுக்கு.
ஆமா ஆமா
செயற்குழு உறுப்பினர் சாட்சி, இதை பேரவையில பேசணும்.
ஆமா, என் பேரவையில நான் தான் தொடங்கி வரவா?
இந்த யூடியூப் எடுத்துக்கிட்டு இருக்கல, போயிட்டு
சரி
அதுக்கு நான்
வா முண்டை போ.
ஏது ஏதோ வாய்ப்பு இருந்தா ஒரு நாளைக்கு சொல்லு.
ம்
முதல்ல எங்கே தங்குற?
அப்போனா பல்லெல்லாம் விளக்கிட்டு வாயோட வா, உனக்கு வாய்ப்பு கொடுக்குறேன்.
என்னப்பு
கொடுங்க.
சரி, உள்ள வந்து பார்ப்பா, ஆபரேஷன் பண்ணி தனித்தனியா கிடக்கும். அடியே வாடி, காலையில எட்டு மணிக்கு வேற பால் குடம் எடுக்க போகணுங்கிற வாடி.
எட்டு மணிக்கா?
ம்
நாலு மணில இருந்து பால் கூட ஆரம்பிச்சிருச்சு.
சரி விடு, உன் பால் குடத்துக்கு அவ்வளோ கிராக்கியா இருக்கு.
கொல்ல போறேன் பாத்துக்க.
என்னது?
ஆத்தாவுக்கு ஆத்தா அப்படி பேசாது.
சரி தப்பா சொல்லலை, நீ எடுக்கக்கூடிய பால் குடத்தை தான் சொல்ல வந்தேன்.
என்ன செய்யறது?
உனக்கும் டோக்கன் போட்டாங்களா?
ஏய் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி ஒண்ணு எட்டாயிரத்தி ஒண்ணு
எத்தனாவது டோக்கனு? ஏழாயிரத்தி எழுபத்தி. அப்புறம் என்ன, கடைசி டோக்கன் தானே, எல்லாம் முடிச்சிரு, கடைசி தானே.
ஏய்
ஏய் ஏண்டி எத்தனை டோக்கனு?
ஆ ஏழாயிரத்தி.
ஏழாயிரத்தி எட்டாயிரத்தி ஒண்ணு.
என்னடி மதுரையில இருந்து நடந்து போனாலே போயிடலாம்.
அப்போனா இங்கிருந்து காசை கொடுத்து நடத்தி விட்டுருங்க.
இல்லாட்ட இங்க இருந்து வாட்ஸ்அப்ல அனுப்பிவிடு.
அம்மா நம்மளாம் எங்கடி போகிறோம்?
நம்மள காட்டுக்கு போய் காவல் பக்கச்சிருக்கேன்.
எந்த காட்டுக்கு?
திணைக்காட்டுக்கு போயிட்டு.
ஆ
ஆமா, உங்க உங்க அவர் இருக்கார்ல, ஏய் மாமனார் இருக்கார்ல, ஏன் மாமனார்
எவரு? யார் மாமனார்? உன் மாமனார்னா அப்புறம் எனக்கு என்ன வேணும்?
உனக்கு என்ன வேணும்?
எனக்கு மாமனார் தாண்டி.
ஏய் நீ எதை யாரையோ லைன் பண்ண பார்க்க போறதுக்கு?
அடி ஆண்டி நீ வேற.
இங்க பாரு, வேற யாரையோ லைன் பண்ணிக்க, ஆனா என் ஆளை லைன் பண்ண
ம் நான் ஆணையே புடுங்கலை.
ஏண்டி என்னாச்சு? ஏன் இப்படி சோமா பேசுற?
ஆமாம், என்னத்துக்கு லவ் பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருஷம் முழுக்க அதே மோகர கட்டையா வந்துக்கிட்டு வேணாம்.
ஆ அப்ப நீ என்ன பண்ண போற?
என்ன வாழ்க்கை, வர வர எனக்கு உலகையே வெறுத்து போச்சு, உலகமே வெறுத்து போச்சு.
ஆ என்ன சொல்ற? சரி
வாழ்க்கையில பொம்பளையா பிறக்கவே கூடாது.
ஏண்டி என்னடி
ஆமாண்டி, ஆண்டவன் எனக்கு ஒரு பெரிய குறைய கொடுத்து
என்ன குறை கொடுத்துருக்கான்?
அழகு கொடுத்த ஆண்டவன் இத்தனோண்டு சொலக படைக்காம விட்டுட்டேன்.
ஆனந்தவே படைச்சிருந்தா என்ன செஞ்சிருப்ப?
நம்ம மைலி கிராமத்துல ஒரு நாற்பது வீடு வாங்கியிருப்பேன். ஆனா உனக்கு அப்படியா?
ஏன்
ஆண்டவன் கபட்டுக்குள்ள தங்கத்தை வச்சு படைச்சிருக்கேன்.
ஏய்
பொழைக்க தெரியாம இருக்கியடி.
என்னடி சொல்ற?
தங்கத்தை மட்டும் வெளியே எடுத்து காட்டு, செய்குலி உண்டு சேதாரம் கிடையாது.
கட்டா ஏய் தங்க எத்தனை எவ்வளவு பேச்சு பவுனு?
அதான் பத்தாயிரம் கிட்ட வந்துருச்சு.
ஆ ஆ
அடியே, வாழ்க்கையில ஏன் தெரியுமா பெண்ணா பிறக்க கூடாதுன்னு சொல்றேன்?
ஏண்டி பெண்ணா பிறக்க கூடாது?
இந்த உலகத்திலேயே ரொம்ப சகிப்புத்தன்மையோட வாழ்றவங்க யார் தெரியுமா?
யாரு?
பொம்பளை நம்ம மட்டும்தான்.
அப்படியா?
ஆமாண்டி, இப்ப எல்லா பொம்பளை பிள்ளையும் ஆசைப்படுறது என்ன?
எப்படி? எல்லா பொம்பளை பிள்ளையும் நல்லபடியா வாழணும், நல்லா இருக்கணும், ஆயத்தா வீட்டுல நல்லா இருக்கணும், புருஷன் வீட்டுல நல்லா இருக்கணும்.
அதெல்லாம் இயல்புடி. நம்மளுக்கு வரக்கூடிய புருஷன் நல்ல பையனா ஒழுக்கமா வரணும் தானே ஆசைப்படுவா.
ஆமா அது கண்டிப்பா.
ஒரு விஷயத்த சொல்லவா, குடிகாரனை கூட நம்ம கல்யாணம் பண்ணிடலாம், திருத்திடலாம்.
என்ன? சரி திருத்தில.
கஞ்சா குடிக்க கூட நம்ம கல்யாணம் பண்ணிடலாம், அவனையும் திருத்திடலாம்.
ஆமா திருத்தில.
ஆனா இந்த கணேஷ் உள்ள போறாங்க பாரு, அவங்கள மட்டும் கல்யாணமே பண்ணக்கூடாது.
ஏண்டி?
கொலகார பாவிய பாக்கெட் ஓப்பன் பண்ணும் பொழுது வாட்டை குப்புன்னு வருது. அதை உள்ளங்கையில போட்டு நல்லா இப்படி கழுவி இன்னும்
அவனையே நீ போய் முத்தம் கொடுத்த.
நம்ம எங்க முத்தம் கொடுக்கறது? இந்த வாயில போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு திணிக்கிறது. அந்த நாத்த வாயோட வீட்டுல வச்சு பொண்டாட்டி வாயில முத்தம் கொடுப்பியான் பாரு.
இங்க வச்சுக்கிறேன்.
அதோட அந்த பொம்பளை மருந்தை குடிச்சுக்கிட்டா சாகணும். அப்ப எவ்வளவு சகிப்புத்தன்மையோட நம்ம வாழ்றோம் பாத்தியா? கொஞ்சம் நினைச்சு பாரு.
ஐயோ சொல்லாதடி, கொடுமை கொடுமை.
அதெல்லாம் உன்னை நினைச்சு தாண்டி வேதனைப்பட்டேன்.
ஏண்டி சீ கருமா, நான் இப்படிதான் பண்ணுவேன், டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
உன் புருஷன் அப்படித்தானே செய்வான் உனக்கு. ம் பாத்தியா? இப்ப நானும் ஒருத்தர் லவ் பண்றேன்.
ஆமா. ஹே நீயுமா?
ம் யார் தெரியுமா?
என்ன சொல்ற? யாரு?
அவர் இங்கதான் இருக்கார்.
ஏ யாருடி சொல்லுடி, நான் உன் உயிர் தோழி இல்ல, என்கிட்ட சொல்லக்கூடாத நீ.
அந்த போறார் பத்தியா, கட்ட மூட்டை சட்டை.
ஏய் மைக் செட்டுக்காரர்ல அவரு, அவரு உனக்கு என்ன வேணும்?
அவர் தாண்டி. அவர் வேணாம், செல்போன் எடுக்காத வண்டியில நமக்கு தேவையில்லை. கோழி குஞ்சு செத்து போச்சு,
வண்டி வண்டி செட்டு போய் பல நாள் ஆச்சு, குஞ்சு செத்து வச்சு.
குஞ்சு செத்து போச்சுடி, கோழி குஞ்சு. அடியே அந்த போறார் பத்தியா?
ஆமா.
ஏன் தெரியுமா அவரை நான் காதலிச்சேன்?
ஏன்?
கைலி கட்டியிருக்காரா?
ஆமா.
தொழில் பக்தி.
ஏன்
கைலிய மடிச்சு கட்டிக்கிட்டு மனுஷன் மரத்துல ஏற ஆரம்பிச்சாருன்னா கொலை கட்டாம இறங்க மாட்டார்.
என்ன சொல்ற?
அந்த தொழில் மேல அவர் இருக்கிற ஒரு லவ், அந்த லவ் தான் என்னை லவ் பண்ண வச்சிச்சு.
லவ், அதனால கையில கட்டிருக்க. சரி சரி,
எங்க ஊர் திருவிழாவுக்கு அவர் தான் மைக் செட்டு போட்டார்.
அதுலதான் விரும்பிட்டியா?
ஆமா, எங்க ஊர் திருவிழாவில் மனுஷன் மரம் மட்டும் பார்க்க கொலை கட்டுறாரு.
ஆ சரி
போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஒரு மரத்தை விடலை.
சரி.
என் வீட்டு பக்கத்துல பெரிய மாங்காய் மரம், பக்கத்துல மாநகராட்சி குழா, குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கேன்.
ஆ சரி சரி
மரத்துல சல சலம் சத்தம் கேட்குது.
சரி.
என்னடா மரத்துல சல சலம் சத்தம் கேட்குதே, களவாணி புள்ளுங்க
ஏதோ குறைக்க இறங்கி மாம்பழ பழத்தை புடுங்கிருக்க பார்த்துட்டு பண்ணாந்து.
அப்படிதான் நினைச்சேன்.
சரி.
களவாணி புள்ளுங்க களவான்றாங்க போல இருக்குன்ட்டு குழால தண்ணி அடிக்கிறத விட்டு விட்டு அப்படி மரத்துல அண்ணாந்து தாண்டி பார்த்தேன்.
ஆ சரி, என்னாச்சு?
பாவி மனுஷன் கொலா கட்டுற அவசரத்துல உள்ள சட்டி போடாம ஏறிட்டான்.
மைக் செட் கட்டியிருப்பாரு. ஐயோ
பச்சையா தெரியுற மாங்காய் பூரா எனக்கு கருப்பு கருப்பா தெரியுது.
கடவுளே, ஏய் என்னடி சொல்ற?
நானும் துரட்டி வச்சு இழுத்து பார்த்தேன். அதுல நீ மாங்காய் பச்சடி வச்சு குடும்ப.
என்ன ஆயிருக்கும்? நான் வேற உங்ககிட்ட ரெண்டு மாங்காய் கேட்டேன், இந்த மாங்காயை புடிங்க நான் தின்றுந்தானே என்ன ஆயிருக்கு என் நிலைமை?
இப்ப கூட பாரு சட்டி போடாம தான் இருக்கு. கேட்ட ஏன் சட்டி போட மாட்டேங்கிறேன்னு, வெயிலுக்கு கொஞ்சம் காத்தோட்டமா இருக்கணுங்கிட்டாரு.
ஏன்?
சோளங்கிறது கருப்பா.
சி அம்மா அம்மா
சரி அம்மா கூப்பிடுமா? அபி அம்மா, அடுத்து உனக்கு ஜீவ சமாதி தான். அடுத்த
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை நான் பெண்ணோ,
ராகசுகம் தேடி வர தூரமெதும் கண்டோ
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை நான் பெண்ணோ.
ராகசுகம் தேடி வர தூரமெதும் கண்டோ சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையே பருவ சுகம் தேடும் மாலையே, பகலும் உறங்கிடும்
ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரை நான் பெண்ணோ.
ராகசுகம் தேடி வர தூரமெதும் கண்டோ.
வீணையெனும் மேனியிலே தந்தியினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேதம், கண்ணசைவில் ஒரு பாவம். வீணையெனும் மேனியிலே தந்தினை மீட்டும் கைவிரலில் ஒரு வேதம், கண்ணசைவில் ஒரு பாவம். வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும், வானுலகே பூமியிலே வந்தது போல் காட்டும். ஜீவனதே நெஞ்சினிலே ஆடும் ஓடும் ஓடும் பூமி அனுபவம். ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவனின்
மன்னவனின் பசியார
மாலையிலே பரிமாற. மாங்கனிகள் தொட்டிலே தூங்குதடி அங்கே மன்னவனின்
தொட்டினிலே தூங்குதடி அண்ணம் பசியார.
மாலையிலே பரிமாற. வாழை இலை மீன்கடித்து போடடியன் கண்ணே, வாழை இலை மீன்கடித்து போடடியன் கண்ணே. நாதஸ்வரம் ஓதுவரை நெஞ்சம் இந்த சொந்த பெறுவது அவசியம். ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ. சேலை சோலையில் பருவ சுகம் தேடும் மாலையே, சேலை சோலையில் பருவ சுகம் தேடும் மாலையே. பகலும் உறங்கிடும் ராத்திரியில் பூத்திருக்கும் தாமரைதான் பெண்ணோ. ராகசுகம் தேடி வர தூதுவிடும் கண்ணோ.
அம்மா வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
அம்மா அப்பா நம்மளெல்லாம் காட்டு போக சொல்றாரு, இடத்துக்கு புதுசா தோழிமா.
வணக்கம். என்ன ரொம்ப பணிவா இருக்கு இங்க, காலையில கும்பிட்டு விழுற மாதிரி இருக்கு.
மா இடத்துக்கு தலைவியா, அதனால உங்களுக்குன்னு ஒரு பணிவு இல்லையா?
ஆமா
இப்ப நல்லா இருக்கீங்களா?
பாத்தீங்களா உங்களை டான்ஸ் டான்ஸ் சொல்றாப்புல பாத்தீங்களா?
ம் சொல்லிட்டு போதுமா, எங்க அப்பா தானே.
சூப்பர். யாரு சொன்னது? நான் பார்க்கவே இல்லை அவரு.
அந்த அந்த உட்காந்துருக்கு பார்த்தீங்களா?
யாரு? கை தூக்குங்க,
ஆ இந்த உட்காந்துருக்கல அரிசி மூடை எங்க அப்பு.
தள்ளிக்கங்களேன். இந்த அமைப்பாளரை கூப்பிடுங்களேன். நாடக அமைப்பாளர், நாடக அமைப்பாளர் நீங்க தானே?
ஆமா,
உங்களுக்கு தெரியாத?
ரெண்டு டான்சர் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கல.
இந்த நிர்வாகி உட்காந்துருக்க.
அவ நிர்வாகி. ஏங்க உங்கள்ட்ட சொல்லிட்டேன், நாளைக்கு போய் சங்கத்துல போய் செந்தில் பிறகு ரெண்டு டான்சரை போட்டு நாடகம் நடத்துறான்னு சொல்லு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அரை மணி நேரத்தில் அந்த டான்சர் ஓடிடும்.
ஏ குடிரு குடிரு.
ஓ, ரெண்டையுமே காட்டணுன்றீங்க. சரி சரி.
இதுக்கு தான் உன்னை ஓட்டு போட்டு சேர்க்கி வச்சிருக்கா.
அதனால நம்மெல்லாம் நம்முடைய அப்பா எங்க போக சொல்லியிருக்கிறாரு?
காவலுக்கு போய் கண்ணு கருத்துல காவலை பக்கம் சொல்லியிருக்காருமா.
காவலுக்கு போக சொல்லியிருக்கிறாரு. அதனால எப்படி சொன்ன எப்படி ஓட்ட சொன்னார் தெரியுமா பறவைகளை?
ஆடணும் பாடணும் ஆடணும் ஆ
ஆலோலம் சோ, ஆலோலம் சோ என்று பிரணவ மந்திரத்தை ஓங்காரமிட்டு உயிர்களுக்கு உயிர் சேதம் பயிர் சேதம் எதுவும் இல்லாமல் அற்புதமா ஓட்டணும்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமாம்மா.
அதனால நம்ம உயிர் சேதம் இல்லாம என்ன செய்யணும்?
நானும் ஓ நானும் ஓட்டணும் தான் பார்க்குறேன், ஓட்டுற மாதிரி இல்லை வண்டி இழுச்சுக்க.
பறவைகளை விரட்டணும். அதுக்கு முன்னாடி
பெரிய ஆனலுக்கு அஜித்குமார் நினப்பு.
அதுக்கு முன்னாடி எங்கேயுமே நம்ம வேலை செய்யும் போது ஆடி பாடி வேலை செஞ்சா என்ன செய்யாது?
என்னம்மா மேலேயே மேலேயே இம்புட்டு இருந்துச்சுன்னா கீழே போதல் வண்டி இருக்குமே.
அலுப்பு இருக்காதும்பாங்க, சிறப்பு இருக்காது. அதனால
ஏ அதுக்கு சீவி சிங்காரிச்சு போட்டு
மச்சி சிங்காரிச்சிட்டு ஆயுத பூஜை போட்டு பாப்பா. ஏய் பால் குடம் எடுக்கிறேன், நல்ல அங்க போய் பால் குடம் எடு. சரிம்மா, இடத்த வர்ணிப்போம்.
சரி, நம்ம எந்த இடத்துல இருக்கோம்? குறிஞ்சி நிலத்துல இருக்கிறோம். நம்ம குறிஞ்சி கடவுள் யாரு? முருகப்பெருமான். அதனால நம்ம நிலத்தை பத்தி நம்ம வர்ணிக்கணும் இல்லையா?
கண்டிப்பா அவர் நினைச்சு கற்பனை பண்ணி பாக்குறார். நம்மளுக்கு இருக்கிறது அவளுக்கு தெரிஞ்சு வச்சுன்னு.
குறிஞ்சி குறிஞ்சியிலே
பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே, குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
குரு குருந்த வண்டு ரெண்டு பறக்குதடி முன்னாலே.
தந்தானத்தனா இதன தந்தினா தந்தானத்தனா அதன தந்தினா கேளு. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
வெள்ளை வெள்ளை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, விளங்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. வெள்ளை மலை மான்கள் எல்லாம் துள்ளுதடி மலையிலே, அங்கு விளங்கி வந்த சங்கு நாதம் முழங்குதடி மலையிலே. பால் மணக்குது பழம் மணக்குது பறவை கூட்டம் மனத்திலே.
தேன் இருக்குது தினை இருக்குது நேடு வெற்றின குணத்திலே.
பால் மணக்குது பழம் மணக்குது பருவ கூடி மனத்திலே.
தேன் இருக்குது தினை இருக்குது வேடு வெற்றின குணத்திலே. குறிஞ்சியிலே பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாலே.
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே.
ஏ மயிலோ ஏ குயிலோ,
மயில் இருக்குது, குயில் இருக்குது, வள்ளி மலை நிலத்திலே. வேல் இருக்குது, வில் இருக்குது.
வஞ்சியரே முகத்திலே
மூன்று காலம் உணர்ந்து சொல்லும் திறம் இருக்குது மனதிலே.
முத்து மாலை பவள மாலை மின்னுதடி கழுத்திலே, மூன்று கால பூஜைகளும் நடக்குதுங்க உள்ளத்திலே.
குறிஞ்சியிலே போடு பூமலர்ந்து குலுங்குதடி தன்னாய் தந்தானத்தனா ஏதன தந்தினாம். கூடலூரு குண்டு மல்லி ஆட உடிக்கே வந்த வள்ளி இவ வாச கொட்டம் மல்லி ஓய் மாமா கொஞ்சம் தள்ளி. அரே அரே ஆக அக்கால தங்கச்சி சூப்பர்.
சித்தர் நிஷ்டையில் இருக்கார், அவரை தொந்தரவு செய்யாதீங்க. உன் நிஷ்டை பண்ண கலைக்கிறேன் இரு.
தேரோடும் எங்கள் சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
ஏய் ஏய்
ஏய் ஏய்
ஏய் நீ பொம்பளை அடி, ஏடி உள்பாடு கட்ட மாட்டேன்.
சீ, மூத்திரம் பையன் நனைஞ்சு போகும்.
ஆமா
ஏய் ஏய்
ஏய், சித்தருக்கு காட்சி கொடுத்துட்டேன்டி. சரி இருக்கட்டும், பறவை விரட்டிடுமா.
பறவைகள்லாம் திணையை கொய்து கொண்டே செல்கிறது. அதனால பறவையில ஒரே விரட்ட விரட்டிடுவோமா?
கட்டுறாமா.
ஆலோலம் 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 சோ ஆலோலம் சோ
ஆலோலோ
ஆலோலம் ஆலோலமே அண்டங்களா காகங்களா அழகான பறவைகளா கவலை பார்க்காமலே வெகு தூரம் செல்வீர்களா?
ஆலோலோ
தூரத்திலே கூடு கட்டும் தூக்கணா குருவிகளா, கண்ணங்கர காகங்களா, தாடை கௌதாரிகளா? So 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 so.
ஒரு பறவை கூட போலமா.
எல்லாம் ஞான பறவைகள். என்ன சூப்பர்.
அதனால ஆளுக்கு ஒரு திருச்சி நின்று பறவையில விரட்டுவோம்.
ஆமாம்மா.
பறவை போனா பாப்போம், இல்லைன்னா நம்ம போயிடுவோம்.
சரிங்கம்மா.
நம்ம வந்து இருக்கிறது என்ன இடம்?
வேள்விமலை சாரல்மா.
வேள்விமலை சாரல். அதனால மகரிஷிகள் வருவது வழக்கம். யாராவது முக்கியமான மகரிஷிகள் வந்தா என்ன அழையுங்கள்.
ஏற்கனவே ரிஷி வந்துட்டாரு.
நான் வந்து முருகப்பெருமானை வணங்கி முருகப்பெருமானை வணங்கிட்டு வர்றேன்.
ஆகட்டும்மா.
நீங்க போயிட்டு
சரிம்மா, வாங்கிட்டு.
நன்றி நன்றி.
நீ நினைச்சிக்கிட்டு இருக்க ஆளு செவத்த பீஸா இருக்க சூப்பர்னு நினைக்கிற, ஏமாந்து ஓவ. உன் கைக்குள்ள என்ன கிடக்குது அதான் என் பாவாடைக்குள்ளேயும் கிடக்குது.
சுட்டதிரு நீரெடுத்து சுட்டதிரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம். சுட்டதிரு நீரெடுத்து தொட்டகையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவனை காட்டுவது ஆறெழுத்து மந்திரம். அந்த கட்டழகு கொண்டதொரு கந்த வடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
சுட்ட நீர் நீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்.
ஆறெழுத்து மந்திரத்தை ஆறெழுத்து ஓதினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதினும் ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே. அந்த ஆறெழுத்து மந்திரத்தை யாரெடுத்து ஓதி ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே, ஆறுமுகம் வந்து நிற்கும் முன்னமே.
சுட்ட நீர் நீர் எடுத்து தொட்ட கையில் வேல் எடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்.
கந்தனடியேனில் கந்தனடியேனில் சங்கத்தமிழ் மாலை கண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. கந்தனடியை நினைத்து சங்கத்தமிழ் மாலை கொண்டு வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே, வந்தனை செய்வோர்கள் மனம் மாறுமே. பரங்குன்று வளர்கின்றதொரு தன்று வளம் உண்ண நின்று வளர் செல்வம் பதினாறுமே, நின்று வளர் செல்வம் பதினாறுமே.
சுத்ததீரு நீர் எடுத்து தத்த கையில் வேலெடுத்து தோகை மயில் மீதம் வந்த சுந்தரம்
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் ஆறெழுத்து மந்திரம்.
காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.
அந்த கட்டழகு கொண்டதொரு கந்தவடி வேலவன் காட்டுவது ஆறெழுத்து மந்திரம்.